தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Maayakumar. என்னடா முரசொலியிலிருந்து எதுவுமே கண்டன செய்திகள் சார்ந்தோ இல்லைன்னா கண்டன அறிக்கைகள் சார்ந்தோ பெருசாக வராமல் இருக்கே, கவர் பண்ணாமல் இருக்காங்களேன்னு நினச்சேன். கவர் பண்ணிட்டாங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். அது கூடவே சட்டப்பேரவையில் கரூர் துயரத்தை பற்றி பேசும்போது சரியான வாக்குவாத மக்களே, சிஎம் அவர்களுக்கும் EPS அவர்களுக்கும் இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
கரூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த துயரச் சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் மனதையும் உலுக்கியது. செய்தியாளர் சந்திப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் மதியம் 12 மணிக்கு கட்சித் தலைவர் கரூர் வருவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்திருந்தார்.
முரசொலி நாளிதழ், இந்த நாளிதழில் காட்டமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க தவெகவை தான். அவங்க சொன்ன விஷயங்களில் சாராம்சத்தை பற்றி மட்டும் சொல்கிறேன், அதுவே எந்த அளவுக்கு ஹார்டாக இருக்குன்னு பாருங்க. 41 உயிர்களை கொன்ற விஜய் பனையூரில் பதுங்கிட்டார், நீதி வெல்லும் அப்படின்னு பதிவு போட்டார். TVK கொல்லும், ஆனால் நீதி வெல்லுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாடிஸ்ட் மனிதரோட விளம்பர பசிக்கு 41 உயிர்களா கேட்குதுன்னு கடுமையான விமர்சனம் மக்களே. நாளிதழிலே இந்த அளவுக்கு கரெக்டாக சட்டப்பேரவை வாரியா, அப்போ அங்கே என்னென்ன பேசியிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. அதை போக போக உங்களுக்கு காண்பிக்கிறேன். பனையூரில் ஒரு வழியாக தாவேக்காவோட தலைமை அலுவலகம் இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போதான் மெல்ல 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 தவெக திரும்பவும் தலை எடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குன்னு இதை ஓப்பன் பண்ணுறதை வச்சு புரிஞ்சிக்க முடியுது. கடைசியாக எப்போ நம்ம ஓப்பன் பண்ணாங்க? ஆயுத பூஜை கொண்டாட்டம் ஓப்பன் பண்ணாங்களே, அப்போ அந்த வாகனத்துக்கு பூஜைலாம் போட்டு அதுவே பெரிய கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ண மாதிரி மாறி விட்டுச்சா. அதுக்கப்புறம் மூடின ஆஃபீஸை இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்களே. ஓகே, எல்லாருக்கும் புல் ஸ்டாப் வச்சு முடிச்சிட முடியாது அரசியல் பயணத்தில். அடுத்தடுத்த அடிகளை வாங்கி மேலே ஏறி போய்கிட்டே இருக்கணும். அதுதான் தாவேக்காக்கும் பொருந்தும். பட்டணம் பக்கம் இல்லம் இருக்குல்ல, அங்கே தவெக ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தாங்க. யார் யார் கலந்துக்கிட்டது தெரியுமா? இதில் விஜய் அவர்கள் ஆப்வியஸாக அந்த இடம், ஆனந்த் அவர்கள், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளியே வந்துட்டாரா அவரு, நிர்மல் அவர்கள் அண்ட் அருண் அவர்கள், இந்த 4 பெருந்தலைகளும் கட்சியை பொறுத்தவரை இந்த 4 பெருந்தலைகள். இவங்க இந்த கரூருக்கு போகிறத பற்றி இந்த பயண ஏற்பாடுகள் இருக்குல்ல, இதை பற்றி ஃபுல்லாக ஆலோசனை பண்ணியிருக்காங்க இந்த 4 பேரும். ஒரு தகவல் என்ன வெளியாயிருக்குன்னா, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தலைமையில் 10 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்படலாம்னு சொல்லியிருக்கு. விஜய் அவர்கள் கரூர் போயிட்டு வருவார்ல, அது சார்ந்தும் இருக்கலாம். இல்லை அனுமதி மறுக்கப்படுதுன்ற பட்சத்தில் அவருக்கு அந்த நிர்வாகிகள் மட்டும் கூட போனாலும் ஆச்சரியப்படுத்திக்கல. ஆனால் அது போனால் தப்பாயிடும், கண்டிப்பாக விஜய் அவர்கள் போயே ஆகணும். ஆனால் அந்த நேரத்தில் சில பேர் சொல்கிறாங்க பாருங்க, விஜய் சும்மா போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வந்துடக்கூடாது, கல்யாண மண்டபத்தில் ஒரு ஒரு வீட்டுக்கும் போகணுன்றாங்க. இதெல்லாம் ஹைலி இம்பாசிபிள். இது ஏதோ அவங்க வேணும்னே பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க.
கரூரில் ஒரு இடத்துக்கு போனதுக்கே இந்த அளவுக்கு ஸ்டாம்பீடு. இவர் ஒரு ஒரு வீட்டுக்கும் போயிட்டு வராரு அப்படின்னா எந்த அளவுக்கு கூட்டம் சேரும்? ஒரு வீட்டுக்கு போயிட்டு வரப்ப மக்களுக்கு ஒன்றும் ஆகாமல் இருக்கலாம், இன்னொரு வீட்டுக்கு போகிறப்ப இதே நிலைமை தொடரும்னு நினைக்கிறீங்களா? முட்டாள்தனமாக மாறிடும். இதனால அவங்க ஒரு மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணி அங்கேயே எல்லா ஈவெண்ட்டை முடிச்சலாம்னு நினைக்கிறாங்களே, அது நல்ல விஷயம்தான். ஆனால் என்ன ஒரு பெரிய ரிஸ்க்கு, மண்டபம் கொடுக்கணுமே. இவ்வளோ கலைபெறம் நடந்ததுக்கப்புறம் எத்தனை பேர் மண்டபத்தை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ அடுத்து அவங்க எங்கே ஈவெண்ட்டை பண்ண போகிறாங்க, அது இருக்க போதான்றது பெரிய கேள்விக்குறியாக மாறி நிற்குதுங்க. Okay, right. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆரம்பிச்சுதா? இதில் சிஎம் அவர்கள் இந்த கரூர் துயரத்தை பற்றி பல விஷயங்கள் பேசினாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா, தவெக தலைவரோட கால தாமதம் இருக்குல்ல, அதுதான் இந்த துயருக்கு காரணம்னு ஒரு பெரிய பிளேமை முன் வச்சிட்டாருங்க. இன்னொரு பக்கம் EPS அவர்கள் அவர் பயங்கரமாக கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ சிஎம் என்ன தெரியுமா விமர்சனம் பண்ணாரு? அதாவது எந்த ஒரு தொனியில பண்ணாருன்னா, தாவேக்கா காரங்க கூட இந்த அளவுக்கு அந்த கட்சிக்காக பேச மாட்டாங்கன்ற மாதிரி தொனியில பேசினாருங்க. ஸோ திமுக ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்காங்களே, பாஜகவுக்கு ஏற்கனவே அதிமுகன்ற அந்த கட்சி கிடைச்சிருச்சு, அடுத்து தவெக சார்ந்தவங்க வலை பின்னிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே எப்படியாச்சும் தவெக கூட்டு போயிருந்தா அதிமுக இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறத திமுக ஏற்கனவே விமர்சனம் பண்ணாங்களே, அதை அப்படியே அப்பட்டமா சபையில சொல்ற மாதிரி தான் மறைமுகமா சிஎம் அவர்கள் பல விஷயங்களை அடுக்குனாங்க. ஒரு கடத்துல எங்க போயிடுச்சுன்னா, இன்னும் அடுத்தடுத்த இஷ்யூஸை பத்தி இந்த பேரவையில விவாதம் பண்ணப்பட பண்ணப்பட எதிர்கட்சி தலைவர் தலைமையில தர்ணா பண்ணாங்க. அமளி பெருசா போச்சு. ஒரு கட்டத்துல வெளிநடப்பே பண்ணிட்டாங்க. சட்டப்பேரவைக்குள்ள எந்த அளவுக்கு அனல் பறக்கிற விவாதம் நடந்துச்சுன்னு இப்ப முழுக்க முழுக்க பாருங்க.
கரூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த துயரச் சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் மனதையும் உலுக்கியது. நம் அனைவரையும் பெரும் அதிர்ச்சிக்கும் சோகத்திற்கும் உள்ளாக்கியது. இறந்து போனவர்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலியை நான் செலுத்துகிறேன். உறவுகளை இழந்தவர்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த 27/9/2025 அன்று தமிழக வெற்றிக் கழக கட்சியினுடைய தலைவர் அவருடைய அரசியல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இதற்கான அனுமதியை கோரி பல்வேறு இடங்களில் அவர் அனுமதி கோரிய இடங்களில் போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என்பதாலும் பொதுமக்களுக்கு தொல்லை ஏற்படும் என்பதாலும் பாதுகாப்பு காரணங்களாலும் அனுமதி வழங்கவில்லை. 25/9/2025 காலை லைட் ஹவுஸ் கார்னர் அல்லது உழவர் சந்தை பகுதியில் கூட்டம் நடத்த அனுமதி கோரிய மனுவுக்கும் கூட்ட அளவு மதிப்பீடு மற்றும் பாதுகாப்பு காரணங்களால் அனுமதி வழங்க இயலவில்லை. பிறகு 29/9/2025 அன்று அக்கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுச்சாமிபுரத்தில் 27/9/2025 அன்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரினார். அவர் கொடுத்த மனு ஏற்கப்பட்டு 11 நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டது. கரூர் நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு அரசின் காவல்துறையினர் சார்பாக கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
3 கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள், 5 காவல் துணை கண்காணிப்பாளர்கள், 18 ஆய்வாளர்கள், 75 உதவி ஆய்வாளர்கள், ஆயுதப்படை காவலர்கள் உள்ளிட்ட 515 காவலர்கள் கரூர் மாவட்டத்திலிருந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருந்தனர். இது மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்து ஒரு காவல் துணை கண்காணிப்பாளர், 2 ஆய்வாளர்கள், 8 உதவி ஆய்வாளர்கள், 60 ஆயுதப்படை காவலர்கள், 20 அதிவிரைவு படை காவலர்கள் என 91 பேர் வரவழைக்கப்பட்டிருந்தனர். அன்றைய தினம் பாதுகாப்பு பணிக்காக அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் என மொத்தம் 606 பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். காவல்துறையை பொறுத்தவரை வழக்கமாக அரசியல் பரப்புரை கூட்டங்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு காவலர் எண்ணிக்கையை விட அதிகமாகவே வழங்கப்பட்டிருந்தது. பொதுக்கூட்ட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களால் 10,000 பேர் வருவார்கள் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதைவிட அதிகமாக கூட்டம் வரும் என்று எதிர்பார்த்து கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. கூட்டம் நடத்த அனுமதி கோரி கொடுத்த கடிதத்தில் மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் மதியம் 12 மணிக்கு கட்சித் தலைவர் கரூர் வருவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்திருந்தார். இதனால் கரூரில் காலை முதலே மக்கள் வர தொடங்கிவிட்டனர். 27/9/2025 அன்று அக்கட்சியின் தலைவர் சென்னையில் இருந்து காலை 8:40 மணிக்கு புறப்பட்டு 9:25 மணிக்கு திருச்சி வந்தடைந்தார். அதன் பின்னர் நாமக்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு கரூருக்கு இரவு 7 மணிக்கு வந்துள்ளார். அதாவது அறிவிக்கப்பட்ட 12 மணி கடந்து 7 மணி நேரம் கழித்துதான் வந்தார். இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இங்கே அனைத்து கட்சி சார்ந்தவர்களும் இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். கூட்ட ஏற்பாட்டாளர்கள் சில முக்கியமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவை அன்றைய தினம் கரூரில் செய்யப்படவில்லை. காலை முதல் காத்திருந்த மக்களுக்கு போதிய குடிநீர் இல்லை. உணவு வழங்க எந்த விதமான ஏற்பாடுகளும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களால் செய்யப்படவில்லை. இயற்கை உபாதைகளை கழிக்க பெண்களால் வெளியில் செல்ல முடியவில்லை. சம்பவம் நடந்த அதே வேலுச்சாமிபுரத்தில் இதற்கு 2 தினங்களுக்கு முன்பாக, அதாவது 25/9/2025 அன்று மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் கலந்து கொண்ட பரப்புரை நிகழ்ச்சி நடந்துள்ளது. அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தவர்கள் முறையாக ஒருங்கிணைக்கப்பட்டு கட்டுப்பாட்டோடு நடந்து கொண்டனர். எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் நடந்து முடிந்தது. அதில் சுமார் 12,000 முதல் 15,000 பேர் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த பரப்புரை கூட்டத்திற்கு சுமார் 137 காவலர்களும் 30 ஊர்காவல் படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். ஆனால் அதற்கு நேர்மாறாக இந்த கட்சியினுடைய நிகழ்ச்சி நடந்துள்ளது. கரூர் மாவட்ட எல்லை தவிட்டுப்பாளையம் சோதனை சாவடி நிகழ்ச்சிக்கு பின் கேரவன் வாகனத்தை பின்தொடர்ந்து பெருவாரியான ரசிகர்களும் கட்சியினரும் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்து கொண்டிருந்தனர். நிகழ்ச்சி நடைபெறும் பகுதியில் கூட்டம் அதிகமாக இருந்ததாலும் பிரச்சார வாகனத்தின் பின்னால் ஏராளமானோர் வந்ததாலும் கரூர் நகர உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் பிரச்சார வாகனத்தில் இருந்த ஏற்பாட்டாளர்களை அக்ஷயா மருத்துவமனை அருகே நிறுத்தி கூட்டத்தில் உரையாற்றுமாறு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதற்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் முன்பே அனுமதிக்கப்பட்ட இடத்தில்தான் பேசுவோம் என்று பிடிவாதமாக தொடர்ந்து முன்னேறி சென்றனர். கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அக்கட்சியினுடைய இணைச் செயலாளரிடம் பலமுறை தொடர்பு கொண்டு பிரச்சார வாகனத்தை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டும் அவர் TVK கட்சியின் தலைவர் தனது உரையை தொடங்குமாறு கேட்டுக்கொண்டார். காவல்துறையின் வழிமுறைகளை மீறி வாகனம் அக்ஷனா மருத்துவமனையிலிருந்து 30-35 மீட்டர் தூரம் சென்றபோது இருபுறமும் இருந்த கூட்டத்தினரிடையே இது நிலைகுலைய செய்தது. இதனால் கூட்டத்தில் பல இடங்களில் அலைமோதல் ஏற்பட்டிருக்கிறது. கூட்டத்தில் இருந்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் மத்தியிலே பீதி, மூச்சு திணறல், மயக்கம் மற்றும் நெரிசல் ஏற்பட்டது. பலரும் கீழே விழுந்து மிதிப்பட்டிருக்கிறார்கள். கூட்டத்தின் ஒரு பகுதியினர் ஜெனரேட்டர் பகுதிக்குள் நுழைந்து தகர கொட்டகையை அகற்றியும் வெளியேற முயற்சி செய்திருக்கிறார்கள். இதனால் மின்சாரம் தாக்குவதை தடுக்க ஜெனரேட்டர் ஆபரேட்டர் மின்சாரத்தை துண்டித்திருக்கிறார். நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்ட நெரிசலால் காயமடைந்தும் சோர்வினால் மயக்கமடைந்தும் மக்கள் உதவி கோருவதை கவனித்து காவல்துறையினர் மருத்துவமனை ஆம்புலன்ஸுக்கு தகவல் அனுப்பி வரவழைத்திருக்கிறார்கள். இவ்வாறு கூட்ட நெரிசல் ஏற்பட்ட போது அவர்களை காப்பாற்றத்தான் ஆம்புலன்ஸ் வந்ததை தவிர நெரிசல் ஏற்படுவதற்கு முன்பு எந்த ஆம்புலன்ஸும் வரவில்லை. காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் மற்றும் ஆம்புலன்ஸ் மீட்புக் குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். மீட்பு பணிகளில் முழுவீச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது TVK கட்சியினர் 2 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை தாக்கி ஆம்புலன்ஸ் வாகனத்தை சேதப்படுத்தியிருக்கிறார்கள். இதனால் மீட்பு பணிகள் தடைப்பட்டன. இது தொடர்பாக கரூர் நகர காவல் நிலையத்தில் 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. சம்பந்தப்பட்ட நபர் கரூர் நீதித்துறை நடுவர் முன்பு சரணடைந்திருக்கிறார். மற்றொரு குற்றவாளி 2 வழக்குகளிலும் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கரூரில் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பரப்புரை கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு மக்கள் இறப்பு ஏற்பட்டுள்ளது என்று தகவல் அறிந்த உடனேயே தமிழ்நாடு அரசு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டது. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், முதன்மை செயலாளர், தேசிய நல்வாழ்வு குழும இயக்குநர் உள்ளிட்டோர் உடனடியாக கரூருக்கு அனுப்பப்பட்டார்கள். மேலும் அன்று இரவே நானும் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் கூறினேன். கரூர் துயரத்தை கேள்விப்பட்டதும் என்னால் வீட்டில் இருக்க முடியவில்லை. அதனால்தான் உடனடியாக கரூருக்கு அன்றைய இரவே சென்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களை நேரில் பார்வையிட்டு மருத்துவரோடு ஆலோசித்து உத்தரவு பிறப்பித்தேன். அரசின் அனைத்து துறைகளிலும் ஒருங்கிணைந்து செயல்பட்டனர். அமைச்சர்கள் பலரும் அங்கு சென்று பணியாற்றினார்கள். கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட முதல் நபர் இரவு 7:47 மணிக்கு அனுமதிக்கப்பட்டார். தொடர்ச்சியாக 200க்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டார்கள். அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிப்பதற்காக சேலம், நாமக்கல், மதுரை, திருச்சி, திண்டுக்கல், புதுக்கோட்டை ஆகிய இடங்களிலிருந்து 152 மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ உதவியாளர் வந்து பணியிலே ஈடுபட்டார்கள். பொது சுகாதார இயக்குநர் தலைமையில் கூடுதல் மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டன. கரூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 700 படுக்கைகளோடு எந்த அவசர நிலையும் சமாளிக்க ஏதுவாக கூடுதலாக 400 படுக்கை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. 24 மணி நேர அவசர சிகிச்சை மையம், சிடி ஸ்கேன் ஆய்வகங்கள் உள்ளன. பணிகளை விரைவுபடுத்திட திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மற்றும் மாவட்ட மருத்துவ குழுவினர் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து ஹெல்ப் டெஸ்க் அமைத்து இறந்தவர்களின் உடல்களை காவல்துறை உதவியோடு அடையாளம் கண்டு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை அலுவலர்களின் உதவியோடு உடற்கூராய்வு செய்வதற்கு ஏற்பாடு செய்தனர். கரூருக்கு அருகில் உள்ள சேலம், நாமக்கல் மற்றும் மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் தங்கள் மருத்துவக் கல்லூரியிலிருந்து சிறப்பு மருத்துவ குழுக்களோடு 27/9/2025 அன்று இரவு கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்தனர். இது தவிர திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில் இருந்தும் சிறப்பு மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆய்வக வல்லுநர்கள், பிரேத பரிசோதனை உதவியாளர்கள் என மொத்தம் 152 பேர் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்தனர். இச்சம்பவத்தில் சிகிச்சை பெற்று வந்த அனைவரும் வீடு திரும்பியிருக்கிறார்கள். ஒருவர் மட்டும் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சையிலே இருக்கிறார். உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 41. இதில் ஆண்கள் 13 பேர், பெண்கள் 18 பேர், குழந்தைகள் 10 பேர். கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள பிணவரையில் இறந்த அனைத்து உடல்களையும் குளிர்சாதன பெட்டியில் வைப்பதற்கு போதிய வசதி இல்லாத காரணத்தால் அன்றைய இரவில் உடற்கூராய்வு செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சிறப்பு அனுமதி பெற்று உடற்கூராய்வு மேற்கொள்ளப்பட்டது. உடனடியாக உடற்கூராய்வு நடைமுறைகளை முடித்து பாதிக்கப்பட்ட துக்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களிடம் உடல்கள் ஒப்படைக்க வேண்டி கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி தடவியல் துறை தலைவர் சங்கர் அவர்களுடைய தலைமையில் 24 மருத்துவர்கள் மற்றும் 16 உதவி பணியாளர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு உடற்கூராய்வு செய்யப்பட்டது. 28/9/2025 அன்று அதிகாலை 1:45 மணிக்கு முதல் உடற்கூராய்வு துவங்கப்பட்டு 28/9/2025 அன்று மதியம் 1:10 மணி அளவில் 39வது உடற்கூராய்வு முடிவுற்றது. காவல்துறை உயர் அதிகாரிகள் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட காவலர்கள் 27/9/2025 அன்று கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் குழுமிய பெரும் கூட்டத்தினரை ஒழுங்குபடுத்தி எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படாமல் கவனித்துக் கொண்டனர். துயரமான இச்சம்பவத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்த 41 நபர்களின் குடும்பங்களுக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. தீவிர காயமடைந்த 47 நபர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாயும், வெளிநோயாளிகளாக சிகிச்சை பெற்ற 55 நபர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் என மொத்தம் 143 நபர்களுக்கு 4,84,00,000 ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்பட்டது. இந்த சம்பவத்தை விசாரிக்க 28/9/2025 அன்று ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையிலே ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டது. மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி 3/10/2025 அன்று ஐஜி திரு அஸ்ரா கார்க் IPS அவர்கள் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு இந்த சம்பவத்தை சட்டப்படி விரைந்து கையாண்டது. அனுமதி வழங்கல், மருத்துவ உதவி, நிவாரண விநியோகம் அனைத்தும் சரியான முறையில் நடந்தன. இதுபோன்ற துயரங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்க வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கில் இவ்வழக்கு சிபிஐ விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நான் எனது 50 ஆண்டுகால பொது வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்ச்சிகளை பார்த்திருக்கிறேன், நடத்தியும் இருக்கிறேன். இங்குள்ள அனைத்து அரசியல் இயக்கங்களை சார்ந்தவர்களும் இத்தகைய அனுபவம் கொண்டவர்கள்தான். மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தும் போது அதற்குரிய சட்டத்திட்டங்களும் நெறிமுறைகளுக்கும் பொது ஒழுக்கங்களுக்கும் கட்டுப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றன. அப்படித்தான் நடத்த வேண்டும். கட்டுப்பாடுகளை மீறும்போது அதனால் பாதிக்கப்படுவது நிகழ்ச்சிகள் நடத்தும் கட்சியினுடைய தொண்டர்கள் தான், நமது தமிழ்நாடு மக்கள் தான். சமூக வலைத்தளங்களில் தேவையற்ற வதந்திகள் பரவிய போது அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வீடியோ மூலமாக எந்த அரசியல் கட்சி தலைவரும் தன் கட்சி தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறப்பதை விரும்ப மாட்டார்கள் என்றுதான் நான் குறிப்பிட்டேன். இறந்தவர்கள் நமது உறவுகள் என்பதை மனதில் வைத்து அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அது மட்டுமன்றி அரசின் உயர் அலுவலர்கள், காவல்துறையினுடைய உயர் அலுவலர்கள் செய்தியாளர்களை சந்தித்து உண்மை நிலையை வீடியோக்களோடு ஆதாரத்தோடு தெளிவுபடுத்தினார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அனைவரையும் காத்தது நமது அரசு. அனைவருக்கும் உரிய சிகிச்சை அளித்தது நமது அரசு. உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது. இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் அரசு செயல்படும் என்பதை உறுதியோடு நான் இங்கே சொல்லுகிறேன். அதே நேரத்தில் இது போன்ற துயர சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது என்ற உறுதியை அனைத்து அரசியல் இயக்கங்களும் பொது அமைப்புகளும் எடுக்க வேண்டும். அனைத்தையும் விட மக்களின் உயிரே முக்கியம். மக்களின் உயிரே விலை மதிப்பற்றது. இதை மனதில் வைத்து செயல்பட வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன். வணக்கம்.
சாமானிய மக்கள் மட்டும் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டை எழுப்பின ஒரு முக்கியமான கேள்வி, அது எப்படிங்க ஓவர் நைட்ல அவ்வளோ டெட் பாடி சார்ந்து நீங்கள் உடற்கூறாய்வு பண்ணியிருக்க முடியும், எத்தனை மேசைகள் அங்கே இருந்துச்சுன்ற மாதிரிலாம் நிறைய கேள்விகள் எழும்புச்சுல. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்த விஷயம் இருக்கு பாருங்க, இந்த கரூர் துயரத்துக்கு அப்புறம் இதை பத்தி ஃபுல்லா விளக்கம் கொடுத்திருக்காரு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள். இதுவும் வேற எங்கேயும் நடக்கல, சட்டப்பேரவைக்குள்ளேயே அந்த விளக்கத்தை வழங்கியிருக்காரு. பிரசாந்த் கிஷோர், ஜன் ஸ்வராஜ் கட்சி இருக்குல்ல, அதோட தலைவர். ஆக்சுவலா இந்த கட்சி தலைவர்னு சொல்றதை விட இந்த ஸ்ட்ராட்டஜி வகுக்கிறதுல இவர் தான் பல கட்சிகளும் நம்பியிருக்கு. இவரோட ராசி என்னவோ தெரியல, இவர் கட்சிகளுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்குறாருனா அதில் மெஜாரிட்டி கட்சிகள் ஆட்சியெல்லாம் பிடிச்சிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் முத முறையாக பிரதமரானார்ல, அந்த டைம்ல இருந்து இவருக்கான இன்ஃப்ளூயன்ஸ் பயங்கரமா இருக்குங்க மேல. இதுல ஈர்க்கப்பட்ட என்னவோ தவெக இவரை அவங்க டீமுக்குள்ள எடுத்தாங்க. ஓப்பன் ஸ்டேஜ்ல விஜய் அவர்கள் இவரை பத்தி வாயார புகழ்ந்தது என்ன, இவர் வாயார புகழ்ந்தது என்ன, பீகார்ல விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்ணுவார் இவருக்காக அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. அப்பேற்பட்ட நிலையில பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இப்ப என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணிருக்காரு, பீகார் தேர்தலில் நான் போட்டியிட போறதில்லைன்னு சொல்லிட்டாருங்க. Official announcement. என்னோட அரசியல் பயண நன்மைக்காக தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். என்னோட கட்சியின் மூலமா மக்களுக்கு தொடர்ந்து பணி செய்வேன், போதும் இப்போதைக்கு அப்படின்னு இருக்காரு. இப்போ இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனவினாவா என் மனசுல வந்திருக்க கேள்வி இதுதான். பிரசாந்த் கிஷோர் அந்த முடிவு எடுத்துட்டாரு. இதே முடிவை விஜய் அவர்கள் எடுத்துருவாருன்னு நினைக்கிறீங்க மக்களே? ஆக்சுவலாக இந்த முடிவை மட்டும் எடுத்துட்டாரு அப்படின்னா, நான் எலெக்ஷன்ல நிக்கல, என்னோட நிர்வாகிகள் நிற்பாங்கன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா, எனக்கு தெரிஞ்சு அவர் அரசியலுக்கு முழுக்கு போடுறதா எல்லாரும் கருதப்படும். இவ்வளோ அடியை வாங்கினதுக்கு அப்புறமா அவங்க எழுந்து வரணும் தவெக. இதுக்கப்புறமா நிறைய ஸ்ட்ரகிள்ஸை பாலிடிக்ஸ்ல ஃபேஸ் பண்ணி மேலே வரணும். அதான் ஒரு நல்ல கட்சிக்கான அழகு. கிஷோர் அறிவிச்சார்ன்ற ஒரே காரணத்துக்காக இவரும் அறிவிச்சிருவார்ப்பா தேர்தலில் போட்டிடல அப்படின்னு பல பேர் இப்போ கதைகளை கிளப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்களே. தவெக சொல்லல இதெல்லாம் பல பேர் இப்போ போஸ்ட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, கிஷோர் மாதிரி இவரும் போயிடுவார் அப்படின்ட்டு. எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை மக்களே.
விஜய் அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபெயிலியர் கொடுத்துருமா, அடுத்து ஒரு பெரிய ஹிட்டை கொடுக்க என்ன பண்ணுறது அப்படின்னு விழுந்த இடத்துல எழுந்துக்கிற ஆள். அப்போ ஏற்படுற அரசியலுக்கு வந்திருக்காருன்னா நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ண விரும்பல, பார்ப்போம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் திரும்ப ஃபேஸ் பண்ணுவாருங்க இந்த பாலிடிக்ஸை, அவ்வளோ சீக்கிரம் விட்டு போகிற ஆள் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.